இந்த ஒரு விஷயத்தினால கூட நம்மளோட குட்டி கோகுல் ப்ரோ இத்தனை நாள் அவருடைய சேனலில் வீடியோ போடாமல் இருந்திருக்கலாம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்மளுடைய ரன் கேமிங் சேனல்ல ஒரு பிராங்க் வீடியோ வந்திருக்கும். அதுவும் யாருன்னா நம்மளுடைய குட்டி கோகுல தான் பிராங்க் பண்ணி இருந்திருப்பாங்க. ஐயர் ஆஃபீஸர் பிராங்க் பண்ணி நம்மளுடைய குட்டி கோகுல் ப்ரோ கிட்ட பேசுற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்பதான் நம்மளுடைய குட்டி கோகுல் ப்ரோவோட யூடியூப் சேலரியை பத்தி அந்த ஒரு ஐயர் ஆஃபீஸர் கேட்டு இருந்திருப்பாரு. ஆனா நம்மளுடைய குட்டி கோகுல் ப்ரோ பயந்து சொல்லாம அவர் என்ன கேட்டாரு அப்படின்னா,
ரன் கேமிங் சேனல். நம்ம சேனல் இன்னைக்கு பார்க்க போறது போலீஸ் பிராங்க் அப்படி பார்க்க போறோம். யாரை வச்சு செய்ய போறோம் அப்படின்னா நம்ம குட்டி கோகுலை வச்சு தான் செய்ய போறோம்.
ஹலோ, ஆமாம்.
குட்டி கோகுலா பேசுறது?
ஆ, ஆமாங்க.
அண்ணா நகர் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன்ப்பா நான். உன் பேர்ல ஒரு ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு தம்பி. இன்ஸ்டாகிராம்ல நிறைய பொண்ணுங்களை வந்து ஃபாலோ பண்றியா, நீ டெக்ஸ்ட் பண்றியா, நிறைய பொண்ணுகிட்ட பேசிட்டு அந்த நீ கைட்டி விட பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. படிக்கிற வயசுல உனக்கு என்ன தம்பி காதல் உனக்கு? சரி தம்பி, எவ்வளவு சம்பாதிக்கிற மாசம் நீ? இப்ப காலேஜ் தானே போற, எவ்வளவு சம்பாதிக்கிற நீ? உனக்கு யாரு 40,000 யாரு கொடுத்தது உனக்கு போன் வாங்குறதுக்கு?
அதை தெரிஞ்சு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க?